இன்னைக்கு நோய் தீர்க்கும் வழிமுறைகள், என்னென்ன நோய்கள், அந்த நோய்களெல்லாம் போக்குவதற்கு நம்மளால் எளிமையான முறையில் மரங்கள் பயன்படுது. அப்போ அந்த மரங்கள் எப்படி நமக்கு பயன்படும்? இப்போ மனிதர்களுக்கு கர்மா உண்டு. மனிதர்கள் உடம்பானது பலகீனம் அடைகிறது. அவர்கள் கர்ம வினைப்படி நோய் வருகிறது. அப்போ நோய் தீர்வதற்கு அப்போ நம்ம வைத்தியம் எடுத்துக்கொள்ளணும். அந்த காலத்தில் மணி, மந்திரம், ஔஷதம் என்று 3 விஷயங்களை சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நோய் தீர்ப்பதற்குரிய எளிய முறைகளில் பொதுவாக ஒவ்வொரு நோய்களாக சொல்கிறேன். இப்போ சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வியாழக்கிழமை அன்று இரவு மொச்சை தானியத்தை ஊற வைத்து 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு அதை தலைமாட்டுக்கிட்ட வச்சு படுத்து அந்த தானியத்தை கொண்டு போய் பனை மரத்தின் அடியில் கொண்டு போய் நீரை விட்டுட்டு அந்த தானியத்தை இடித்து தலையை சுற்றி நீங்கள் காக்காய்களுக்கும் பறவைகளுக்கும் உணவாக போட்டால் நோய் நீங்கும். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட டிசீஸ், அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னா, அதற்கு திங்கட்கிழமை இரவு துவரை பருப்பை, துவரை விதையை, துவரை தானியத்தை எடுத்து 2 லிட்டர் தண்ணீரில் 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வைத்து தலைமாட்டுக்கிட்ட வச்சு படுத்து அடுத்த நாள் காலை செவ்வாய்க்கிழமை 6 to 7 செவ்வாய் ஓரையில் வேப்ப மரத்துக்கு கொண்டுட்டு போய் அந்த நீரை விட்டு அதற்கப்புறம் அந்த தானியத்தை எடுத்து இடித்து அதை தலையை சுற்றி காக்காய்க்கும் உணவுகளுக்கும் கொடுக்கலாம். இது போன்ற விஷயங்கள். அப்புறம் சிறுநீரக கோளாறுகள் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் பவளமல்லி மரம், வாத நாராயணன் மரம் அப்படின்னு 2 மரம் இருக்குது. இந்த சிறுநீரக கோளாறு, கர்ப்பப்பை சிறுநீர் கட்டி வருதல், ஓவரிகளை பிரச்சனை வருதல், பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் வருது பாருங்கள். அது ஆணாக இருந்தாலும் சிறுநீரக கல், சிறுநீரக தொற்று, இது மாதிரியான பிரச்சனை உள்ளவர்கள் எளிமையாக அந்த நோய் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் பாதிப்படைந்திருக்கிறதோ அதனுடைய அசுத்த சக்தியை அதை மொச்சை தானியம் இழுக்கும். அதை வியாழக்கிழமை இரவு தலைமாட்டுக்கிட்ட வச்சு படுக்கணும். அந்த மொச்சை தானியத்தை நீரில் போட்டு தலைமாட்டுக்கிட்ட வச்சு படுத்தால் அது என்ன செய்யும், அடுத்த நாள் காலையில் அந்த நீரை கொண்டு போய் பவளமல்லி செடிக்கு அடியில் கொண்டு விடலாம், அல்லது வாத நாராயணன் என்கிற மரத்தடியில் விடலாம். அந்த தானியத்தை என்ன பண்ணலாம், பசுமாடு கொடுக்கலாம், காக்கைகளுக்கு போட்டலாம்.
இப்படி செய்வதனால நமக்கு இந்த நோய்கள் எல்லாம் படிப்படியாக நீங்குது. ஒரு முறையும் இல்லை, தொடர்ந்து செஞ்சுட்டு வர வைத்தியம் பார்க்காமலே இந்த நோய் போயிடும். இதெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் மிராக்கிள், அமேசிங். அடுத்தாப்புல ஹார்ட் பிரச்சனை இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் தசை பிடிப்புகள் இருக்கும்னாலும் ஹார்ட் வலி தான் வருது. அது ஒரு நோய் தீர்வதற்கு என்ன வழிமுறை அப்படின்னா, வியாழக்கிழமை, அதாவது புதன்கிழமை இரவு கடலை தானியத்தை நீரில் ஊற வைத்து அந்த நீரை தலைமாட்டுக்கிட்ட வச்சு படுத்து அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில் குரு ஓரையில் அரச மரத்துக்கிட்ட கொண்டுட்டு போய் அந்த தானியத்தை விட்டு நீரை விட்டு அதற்கப்புறம் என்ன செய்யலாம், அதை எடுத்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நமக்கு பெரிய நோய்கள் நீங்கும். இன்னும் ஒரு நோய் சொல்கிறேன், நுரையீரல் சம்பந்தப்பட்ட வீசிங், ஆத்மா அது போன்ற நோய்கள்லாம் சுவாச உறுப்புகள் நுரையீரல் சம்பந்தப்பட்டதுக்கு அதை போக்கக்கூடிய ஆற்றல் பனை மரத்துக்கு இருக்குது. எப்படி போகும் அப்படின்னா, அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு நெல் தானியத்தை எடுத்து ரெண்டு கைகளில் எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டு தலையை சுற்றி ஒரு 2 லிட்டர் தண்ணீரில் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை தலைமாட்டு தலைக்கு தலை நம்ம படுத்திருக்க தலைக்கு அருகில் வைத்து படுக்கணும். அடுத்த நாள் காலையில் திங்கட்கிழமை அன்னைக்கு எழுச்சி அதை எடுத்துகிட்டு போய் நாம் என்ன பண்ணணும், பனை மரம் எங்கே இருக்கோ அந்த பனை மரத்துக்கிட்ட கொண்டுட்டு போய் அந்த மரத்துக்கு அடியில் விட்டுட்டு தானியத்தை என்ன பறவைகளுக்கு உணவையாக கொடுத்துடலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். நோய் தீர்க்கும் மருந்துகள் இதிலிருந்து தான். அதனால் ஐயா சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இதே தான், வாட்ஸ்அப் நம்பர் இதே தான். குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து தருகிறேன். சரிதானா? ஆமாம், நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் பார்க்குறீங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பெல் பட்டன் இருக்கும் கருப்பாக, அதை அமைக்கி ஆள்னு கொடுத்துட்டிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாம் வரும். அதனால் என்னுடைய வீடியோவில் உங்களுடைய நேரம் வீண் போகாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.